புனர்பூச நட்சத்திரம், சித்திரை நவமி திதி, அதாவது ஸ்ரீராமர் அவதரித்த நன்னாள். இந்த நன்னாளை ஸ்ரீராம நவமி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது ஏழ்மை நீங்க, அதாச்சும் நமக்கு இருக்கிற வறுமை போகிறதுக்கு, தொழுநோய் அதுபோல் மோசமான நோய்கள் நீங்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் போர், நெருப்பு இதை பற்றின பயம் போக, பிராமணர்களையோ பசுவையோ கொன்ன பாவத்தை போகிறதுக்காகவும், மது அதுபோல் போதைப் பொருட்களை எடுத்துக்கிட்ட பாவம் போகிறதுக்கும் நம்ம சொல்ல வேண்டிய ஸ்ரீராம துவாதச நாம ஸ்தோத்திரம். துவாதசம் அப்படின்னா பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ராமர்னுடைய முக்கியமான பன்னிரெண்டு திருநாமங்களையும் அந்த திருநாமத்துடைய அர்த்தத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், அதுவும் விளக்கத்தோட. இப்போ நம்ம அந்த ஸ்தோத்திரத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் அஸ்ய ஸ்ரீ ராம துவாதச நாம ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய ஈஸ்வர ருஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ ராமச்சந்திர தேவதா ஸ்ரீ ராமச்சந்திர பிரீத்தியத்தே ஜபே விநியோகஹ. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ராம துவாதச நாம ஸ்தோத்திரத்தை குருவாக இருந்து நமக்கு உபதேசம் பண்ணது யார் அப்படின்னா ஈஸ்வர ரிஷிகி, பகவான் ஈஸ்வரனே சொல்லியிருக்காரு. அதாவது ஸ்கந்த புராணத்தில் சொல்லப்பட்ட ஸ்துதி இது. இப்போ நம்ம அந்த பன்னிரெண்டு திருநாமங்களை பார்க்கலாம். ஓம் பிரதமம் ஸ்ரீதரம் வித்யாத். முதல் திருநாமம் ஸ்ரீதரம், லக்ஷ்மி கரம் பிடித்தவர் அப்படின்ட்டு. அதை வச்சு ஸ்ரீராமர் ஆனப்பட்டவர் சாட்சாத் பகவான் நாராயணர்னுடைய அவதாரம், இதில் எந்த சந்தேகமும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஈஸ்வர பகவான் சொல்லியிருக்காரு. திதியம் ரகுநாயகம், இரண்டாவது திருநாமம் ரகுநாயகம், அதாவது ரகுகுலத்துக்கு உதித்தவர், ரகுகுலத்துக்கே ஒரு நாயகனாக பெருமை சேர்த்தவர். அதாவது பகவான் நாராயணர் தன்னுடைய திரு அவதாரத்துக்கு தேர்ந்தெடுத்த குலம் ரகுகுலம் அப்படிங்கிறது இங்கே அர்த்தம். திருதியம் ராமச்சந்திரஹ, மூன்றாவது திருநாமம் ராமச்சந்திரன். சந்திரன் எப்படி பூர்ணமாக முழுமையாக இருக்குமோ அதுபோல் முழுமைத்துவம் படைத்தவர், அதாவது பரமாத்மாவினுடைய சுரூபம். சதுர்த்தம் ராவண அந்தகம், நான்காவது திருநாமம் ராவண அந்தகம். அந்தகம் அப்படின்னா அழியறது, ராவணனை அழிச்சவர். அதாவது தீயவர்களை தண்டித்து நல்லவர்களை காப்பாற்றினாரு, அதுதான் ராமாவதாரத்தினுடைய நோக்கம் அப்படின்ட்டு மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. பஞ்சமம் லோக பூஜ்யம் ச, அஞ்சாவது திருநாமம் லோக பூஜ்யம், அதாவது உலகத்தால் பூஜிக்கப்பட்டவர்.
ஏன்னா கெட்டவங்களை தண்டித்து நல்லவங்களை காப்பாற்றினதுனால. சஷ்டியாம் ஜானகி பதிம், ஆறாவது திருநாமம் ஜானகி பதிம். ஜனகரனுடைய மகள் அப்படிங்கிறதுனால அன்னை சீதாதேவிக்கு ஜானகி அப்படிங்கிற திருநாமம் இருக்குது. ஜானகி பதி அதாச்சு சீதாதேவியினுடைய கணவர், அந்த பெருமைக்கு உட்பட்டவர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சப்தமம் வாசுதேவம் ச, ஏழாவது திருநாமம் வாசுதேவம், அதாவது உலகத்தை மாயையினால் மறைப்பவர், அதாவது நாராயணர் ஆனப்பட்டவர் இந்த உலகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் மாயை மூலமாக இயக்கிறாரு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீராமம் அஷ்டமம் ததா, எட்டாவது திருநாமம் ஸ்ரீராமம், அதாவது ரமம் அப்படின்னா அழகு, அழகு வாய்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு ராமர் அப்படிங்கிற திருநாமம் வந்தது. நவமம் ஜலதஸ்யாமம், ஒன்பதாவது திருநாமம் ஜலதஸ்யாமம், அதாவது மேகத்தை போன்ற கருநிறத்தில் இருப்பவர். தசமம் லக்ஷ்மணாகிரஜம், ஆக்ரஜம் அப்படின்னா முன் தோன்றியவர் அப்படின்ட்டு அர்த்தம். லக்ஷ்மண ஆக்ரஜம் அப்படின்னா பகவான் லக்ஷ்மணருக்கு முன் தோன்றியவர். ஏகாதசம் து கோவிந்தம், பதினோராவது திருநாமம் கோவிந்தம். கோ அப்படின்னா பசு, அதாவது ஆன்மாவை குறிக்குது. விந்தம் அப்படின்னா காப்பாற்றுபவர், ஆன்மாக்களை காப்பாற்றுபவர், முக்தி அளிப்பவர் அப்படின்ட்டு அர்த்தம். துவாதசம் சேதுபந்தனம், பன்னிரெண்டாவது திருநாமம் சேதுபந்தனம், அதாவது கடல்ல பாலம் கட்டியவர். இங்கே ரெண்டு விதமான அர்த்தம் நம்ம வந்து சொல்லலாம். முதல் அர்த்தம் ராவணனை அழிக்கிறதுக்காக இலங்கையில் பாலம் கட்டினார். இரண்டாவது அர்த்தம், அதாவது இந்த பிறவி கடலை நீந்தறதுக்கு அவர் ஒரு பாலமாக எப்போவுமே நமக்கு உறுதுணையாக இருப்பார் அப்படின்ட்டு அர்த்தம். இப்போ நம்ம பலஸ்துதியை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பலஸ்துதி அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை சொல்கிறதுனால என்ன பலன் அப்படின்ட்டு சொல்கிற ஸ்துதி தான் பலஸ்துதி. துவாதசைதானி நாமானி யக்படே ஸ்ருதியான்விதः ஆத்ராதேது துவாதசாம் குஷ்ட தாரித்ய விநாசனம் ஆரண்யே சைவ சங்கிராமே அக்னே பய நிவாரணம் பிரம்மஹத்யாசுராபானம் கோஹத்யாதி நிவாரணம் சப்தவாரம் படே நித்யம் சர்வாரிஷ்ட நிவாரணம் கிரகணே ச ஜலே ஸ்தித்வா நதிதீரே விசேஷதः அஸ்வமேதம் சதம் புண்ணியம் பிரம்மலோகே கமிஷ்யதி. இதி ஸ்ரீ ஸ்கந்தபுராணே உத்தரகண்டே ஸ்ரீ உமாமகேஸ்வர சம்வாதே ஸ்ரீ ராம துவாதச நாம ஸ்தோத்திரம் சம்பூர்வம். இந்த ஸ்துதியை யார்? ஆத்ரா நக்ஷத்ரே. ஆத்ரா அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம். யார் திருவாதிரை நட்சத்திரம் அப்போவும் துவாதசி திதி அப்போவும் இந்த பன்னெண்டு நாமங்கள் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அது விசேஷமான பலன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குஷ்டத்ரய நிவாரணம், குஷ்ட தாரித்ரிய நாசனம், எப்பேற்பட்ட குஷ்டம் போன்ற நோய்களையும் தாரித்ரியத்தையும் அழிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஆரண்ய காட்டில் இருக்கும் பொழுது, அக்னி பயத்தில் இருக்கும் பொழுது சொல்கிறது ரொம்பவே விசேஷம். அது மட்டும் இல்லாமல் பிராமணரை பசுவை கொன்ன பாவம், மதுவை அருந்தின பாவம், இது எல்லாமே போகும். சப்தவாரம் படேத் நித்யம் சர்வாரிஷ்ட நிவாரணம். ஏழு வாரம் யார் இந்த பன்னெண்டு திருநாமங்களை தொடர்ந்து சொல்கிறாங்களோ சர்வாரிஷ்ட நிவாரணம். அப் அரிஷ்டம் அப்படின்னா கஷ்டங்கள், எல்லா கஷ்டங்களும் போகும். கிரகணேச்ச ஜலே சித்துவா நதி தீரே விசேஷதக. கிரகணம் பிடிச்ச பொழுதும் அது மட்டும் இல்லாமல் தண்ணியில் நின்றுக்கிட்டும் நதியில் நின்றுக்கிட்டும் இந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்பவே விசேஷம். அஸ்வமேத சதம் புண்ணியம். சதம் அப்படின்னா நூறு, நூறு அஸ்வமேத யாகம் செஞ்ச பலன் கிடைக்கும். பிரம்மலோக கமிஷ்யதி, பிரம்மலோகம் அவங்க சேருவாங்க அப்படின்ட்டு சொல்லி முடிக்கிறாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.